அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree காஞ்சி காட்டன் saree. இது கோல்டன் ஜரி பார்டர்ல வரும். பார்டரு அதே மாதிரி பாடி காம்பினேஷன் வந்து கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது சில்வர் கலர் பார்டர். இது பார்த்தீங்கன்னா saree வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 775 ரூபா. இது வந்து வித் பிளவுஸோட வருது. ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். Saree என்ன கலரோ அதே சேம் கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸும் வரும். இந்த saree வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இது வந்து நம்ம ஸ்டார்ச் போடணும் போடாமலும் கட்டிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து அயன் பண்ணி கட்டிக்கிட்டா கூட ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும். வேலைக்கு போறவங்களுக்கு, ஏஜ் ஆனவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னாலும் இந்த சாரியை தாராளமா கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது ஜரி பார்டர் கொடுத்துருக்கறனால ஒரு சில்க் சாரியோட லுக்கு தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த காட்டன் வந்து 80/80 காட்டன்ங்கிறதுனால உங்களுக்கு சாரி மெல்லிசா தான் இருக்கும். அது போக இது கொஞ்சம் சில்க் லுக்கு கொடுக்கும். கொஞ்சம் சைனிங் இருக்கும் இந்த சாரியில. அதனால சில்க் சாரியோட லுக்கு கொடுக்கறதுனால நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமா கட்டிக்க முடியும். இந்த வீடியோல நிறைய கலர், நிறைய பார்டர் டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். நிறைய சாரியை பத்தின டீட்டெயில்ஸும் நம்ம சொல்றோம். என்ன மாதிரி சாரிலாம் கிடைக்குது அப்படிங்கிறத அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.